ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தம்பியோட பர்த்டே குழந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். வந்த உடனே ஒரு பொம்மை பார்த்தீங்கன்னா அழகாக நின்று welcome பண்ணாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் welcome பண்ணி உள்ளே போனோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. மழையில் தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா டின்னர் ஹால் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு தான் போகிறோம். நம்ம ரொம்பவே தம்பி பார்த்த மண்டபம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அவங்களுக்கும் டைம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். எவ்வளோ நேரம் அவங்களும் நின்று ஸோ அந்த வேஷமே போட்டுட்ருப்பாங்க. ஸோ அதனால் பாய் சொல்லி அவரும் கிளம்பிட்டார். நேரம் பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. அழகாக நாங்களும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு செல்ஃபி கொடுத்துட்டே இருந்தோம். இருந்தாலுமே என் தங்கச்சியோட குழந்த வந்துச்சு. அவனுக்கு கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சுட்டி வால்தனம் அதிகம், வாயும் அதிகம். நம்மளை பார்த்துட்டு பயந்து படுத்துட்ருக்கிறாரு, ரெண்டு உத வைக்க போகிறோன்னு. கடைசியில் போகிற ஆள் பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நின்றுட்டார். குழந்தைங்களாண்ட ரொம்ப ஹாப்பியாக பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார் சுட்டி குழந்தைங்களோட சேர்ந்து. இந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட பார்த்தீங்கன்னா பர்த்டே பை கூட வந்துட்டார். வந்த இடம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்தது. ஆனால் மழை வந்து தான் ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. ரொம்ப அழகாக வந்து இறங்குறாங்க. என் தம்பி ஆசைப்பட்டு செஞ்சான், அதில் கொஞ்சம் கிறுக்கம் மிறுக்கம் ஆகி போயிடுச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நாங்கள் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். என்ன ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா, அவனோட எந்த குழந்த வயிற்றுல இருக்கும்போது சீமந்துக்கு நம்ம ஃபேமிலி ஃபோட்டோவே பிடிச்சிருந்தோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலி ஃபோட்டோ பிடிக்க முடியல. இந்த பேண்டெல்லாம் வந்து சும்மா சூப்பராக இருந்தது. பசங்களாம் டான்ஸ் ஆட, அவங்க ஆட, நம்ம பார்க்க, அந்த மாரி வடிவேல் சார் சொல்கிறாரு, அந்த மாரி ஒரு காமெடி வந்து நடந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இப்போ கூட சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப மழை வந்து இம்சப்படுத்திச்சு, எல்லாரையும் கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப அழகாகவே பண்ணால். எல்லாரோட கடவுளோட ப்ரேயர், உங்களோட சப்போர்ட் எல்லாரும் கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைக்கு ப்ரேயர் பண்ணுங்கள் எல்லாரும். அனைத்து நேற்று போட்ட ஒரு வீடியோக்கு இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. கண்டிப்பாக பாருங்கள், நம்ம சேனல் பார்த்துட்டே வாங்க. அப்படியே இதில் வந்து எதுவுமே போட முடியல. பட் வந்து காப்பி ரைட்டு தான் கேட்குது. அந்த காப்பி ரைட்லேயும் நம்ம போட்டோம்னா நம்ம சேனல் வேஸ்ட் ஆயிரும். ஸோ இதுதான் மண்டபம். நம்ம போடக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் வாய்ஸ் வந்து பேக் கொடுக்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel.
ஸோ அவனோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய தம்பிங்கெல்லாம் டான்ஸ் ஆட, நாங்கள் அதை பார்க்க, ஆஹா நீ வாசி நான் பார்க்குறேன்ற மாரி அவ்வளோ அழகாக இருந்தது.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா இது தலை சரின்னு பார்த்தீங்களா?
ஸோ போகிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் வீடியோ தான்.
நாங்கள் வந்து ஹைதராபாத் உண்மையாகவே நல்லாவே இல்லைங்க.
ஸோ எதுவுமே போட முடியல மக்களே.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வரும்போது சூப்பராக இருந்தது.
நான் ஷார்ட் வந்து போட்டிருக்கிறேன். இந்த பேண்டில் டான்ஸ் ஆடினது பாதி போட்டிருக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு இருந்தது.
ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா எது போட்டாலும் காப்பிரைட்ன்ற மாரி வந்தது.
அது கூட தான் வருவேன் நான் எப்பவுமே. இப்போ அவன் இல்லை, அதனால சில இடங்க வந்து நான் மறந்துட்டேன்.
அதுக்காகவே பயமாக்குது. நான் லைட்டாக மியூசிக் கொடுக்குறேன், அது உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியலையே, பார்த்துட்டே வாங்க.
எனக்கு தெரியல. அந்த சைடு இறங்கறதுக்கு பதில் நம்ம இந்த சைடு இறங்கிட்டோம்.
அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த காரை பார்த்த உடனே ரொம்ப வந்து உக்காரணும் உக்காரணும் அப்படின்னு ஆர்வம் ஆசைப்பட்டார்.
அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவா இந்த பக்கம் இட்டுன்னு வந்துட்டார்.
அந்த என்ன கார்ப்பா அது?
பஸ் ஸ்டாண்டு தான். ஒரு ஃபுட்டும் நல்லா இல்லை, எதுவுமே இல்லை, சாப்பிட முடியல, சுற்றி பார்க்க முடியல.
ரோல்ஸ் சொல்லு.
Rolls Royce vintage car,
சுற்றி பார்க்கலான்ட்டு தான் உண்மையாகவே வந்தது.
ஆமாம்,
பழைய காலத்து கார்.
வந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கும் உடம்பு இந்த மாரி ஆகும்னு சொல்லிட்டு யாருங்க நினச்சி பார்த்தோம், பார்க்கவே இல்லை.
அது ரொம்ப அழகாக இருந்தது. இருந்தாலும் அந்த காரில் டெக்கரேஷன்லாம் பண்ணி இறங்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்தது.
அதனால எனக்கு உடம்பு சரியில்லைனால நம்ம வீட்டுக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஒரே அமக்கலம் தான். அந்த அமுக்கலை சேர்ந்து கொஞ்சம் இதாகி போயிடுச்சு.
நான் தான் ராணி, நீ தான் ராஜான்ற மாரி வந்து ராஜா மாரி வந்து அந்த ரோட்டு படுத்துட்டு இருக்கிறாரு.
ஒரே கலாட்டா கும்பலாக ஆகி போயிடுச்சு. ஃபங்க்ஷனே ரொம்ப ஃபன்னாகவும் இருந்தது, கோவமாகவும் இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி பட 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 படன்னு இருந்தது. போயிட்டு நான் டான்ஸ் ஆடின வீடியோலாம் இதில் போட முடியாது, ஏன்னா நிறைய பேர் அதில் ஆடி இருக்கிறாங்க, வந்து போடக்கூடாதுன்றதுனால நான் போடல.
கிளம்பிடலாமா? அவ்வளோதாங்க. நாங்கள் வந்தது காசு சும்மாவே வேஸ்ட்டாக தாங்க செலவாயிடுச்சு.
நான் ஓகே. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களாம் இன்ஸ்டாகிராமில் போடுவாங்க, பட் நம்ம போட்டால் அவங்க கஷ்டப்படுவாங்க, அதனால நான் போடல.
எனக்கு தப்பா வந்துச்சு, அதனால விவா சொல்கிறாரு வந்து காசு தான் வேஸ்ட்டு.
அனீஷ் பாப்பாவை தூக்கி காரில் உக்காராயிடுச்சு.
என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம், 2-3 நாள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது.
அவர் ரொம்ப ஆசைப்பட்டாருமா, காரில் உக்காடுறேம்மா, காரில் உக்காடுறேம்மா அப்படின்னு. அதுக்காகவே அவரை வந்து பார்த்திங்கன்னா காரில் உக்காராயிடுச்சு.
இந்த ஒரு நாளே என்னால் தங்க முடியல.
மழை வரலைன்னா என்ன பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம்.
அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஃபீவர் வந்துச்சு, ஜுரம் வந்துச்சு.
ஸோ டிஜேலாம் பார்த்தீங்கன்னா மூடிட்டு போயிட்டார் அவரே.
மெடிக்கல் கூட வந்து பக்கத்தில் எதுவுமே கிடையாது.
நம்ம வந்து டைம் ஆயிடுச்சு.
ஒரு கிலோமீட்டர் இங்கே வீட்டுக்கு தள்ளி தான் போகணுமா.
இப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு.
ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இப்போ பஸ் டிக்கெட்டு தானே, பஸ் தானேமாம்மா?
நாங்கள் வீட்டுக்கு வர டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடித்து வரதுக்காக ரொம்ப டிலே ஆகி போச்சு.
பஸ்ஸு வந்து டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நைட்டோ நைட்டே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம்.
ஃபங்க்ஷன் சூப்பராக நடத்துனாங்க. அப்படியே லைனாகவே பார்த்துட்டு வருவீங்க.
சரி, ஓகே, நாங்கள் அங்கே பஸ்ஸு போய் உங்களை பார்க்குறோம்.
கண்டிப்பாக மக்களே சப்போர்ட் பண்ணிடுங்க நம்ம சேனல்.
நாங்கள் ரூம் விட்டு கிளம்பி வந்துட்டோம் மக்களே.
இந்த வீடியோவே நான் போடலாமா வேண்டாமா, போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன்.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்டேடியம் வந்து ஒரு ஏரியாவில் ஸ்டேடியம்.
ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஏற்றுப்பாங்க, சில பேர் அவங்க போடுறதுக்கு முன்னாடி நம்ம போட்டோன்னா ஓவராக பண்ணுவோம். ஆனால் என் தம்பி போடு தான் சொல்லுவான்.
நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறதுக்கு தாங்க இங்கே வந்து உக்காந்துருக்கிறோம்.
தம்பினா என்னோடய சித்தி பையனுக்கு சொல்கிறேன், அவன் போடு தான் சொல்லுவான்.
வேறு இடம் இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு உக்காந்துருக்கோம்.
போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
வாலிபால் விளையாண்டுக்கிறாங்க பசங்க. அப்படியே டைம் பாஸ் ஆகும்ல, 2 ஹவர் இருக்குது இன்னும்.
அவனுக்காகவே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்னு எடுத்தேன். அவன் ஃபஸ்ட் டைம் சொல்லிக்கிட்டே போனான் என்கிட்ட, வீடியோ எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கடையே சரியா இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அதனால ஸோ ஓகே வந்து எடுத்தேன் நான்.
இவனுக்கு வேற அடிக்கடிக்கு வேற பசி வேற எடுக்குது.
கண்டிப்பாக பாருங்கள், அழகாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்றான். எங்க வந்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்றான்.
இது எதுக்காக வீடியோ போட்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஞாபகத்தனம்.
வீட்டுல தான் சாப்பிட மாட்டேன்றான். சாப்பாடு தான் நம்ம சோறு தானே முக்கியன்ற மாதிரி சோறு.
இவன் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடிக்கிறதுனால நம்ம போடணும், அவன் ஒரு ஞாபகமாக இருக்கும்.
அந்த பேக் அவன் எதுக்கு வச்சுன்னுக்கிறான் பாருங்க, ஃபுல்லா ஸ்நாக்ஸ் வச்சுன்னுக்கிறான் அந்த பேக்ல.
ஏன்னா கல்யாணம் பண்ணும்போதும் அப்படி தான் நாங்கள் போட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு 500 அடி ஸ்நாக்ஸ் அவங்க அப்பா வாங்கி கொடுத்துட்டாரா கிளம்பும்போது.
ஸோ இந்தமாரி தான் ரொம்ப அழகாகவே பண்ணால். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்குது, உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள், இருக்குது.
அது வந்து ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்.
இதுவும் அந்த குழந்தை பெருசாகி பார்க்கும் இல்லையா, என்னோடய ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டாக பண்ணாங்க அப்படின்னு. இருந்தாலும் அவங்க மெமரிஸ்க்கு நிறைய எடுத்து வச்சுருப்பாங்க, அதனால நம்மளும் எடுக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்குறேன். அத்தை இல்லை, ஸோ அதனால் எடுத்தேன் நான். ரொம்ப அழகாக அழகாக பண்ணான். அவனும் ரொம்ப அழகாகவும் இருந்தான். ஆனாலும் மழையில் நனைஞ்சி ட்ரெஸ்ஸு எல்லாமே கரை கரையாக ஆயிடுச்சு. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக எடுக்க முடியல.
அனீஷ் பாப்பாக்கு ஆசைப்பட்ட மாரி சிக்கன் ரைஸு, ஆனால் அன்னைக்கு சாப்பிட்டே எனக்கு முடியாத போயிடுச்சு.
அவன் ஃபோட்டோ ஷூட் எவ்வளோ அழகாக எடுக்கணும்னு தான் வந்தான். ஆனால் ஒன்று கூட அவன் நினச்ச மாரி எதுவுமே நினச்ச மாரி போட முடியல எந்த வீடியோவும். ஸோ ஃபைனல் வீடியோ பார்த்தீங்கன்னா இதை தான். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க.
லாஸ்ட்டாக நம்ம டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு
இது எந்த மியூசிக் வச்சு எனக்கு போடுறதுன்னு தெரியல, பட் எது இதுக்கு செட் ஆகுதோ அதை கண்டிப்பாக நான் போடுறேன், பார்த்துட்டே வாங்க.
ஆமாம், ஸோ ட்ராவல்ஸ் பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்
நான் பேக் வைஸ் இது ஃபஸ்ட் வீடியோவில் இது கொடுக்குறேன். நான் இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. வீடியோ எடுப்பேன், ஸோ அப்படியே தான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஆனால் இந்த வீடியோ போட்டால், ஏன்னா ஷார்ட்லேயே போட்டு பார்த்துட்டேன், லாக் பண்ணியும் பார்த்துட்டேன், காப்பி ரைட் கேட்டுது. லாக் எடுத்துமே போட்டேன், காப்பி ரைட் கேட்டுது. அதனால் நம்ம சேனலுக்கு ரிஸ்க் வரக்கூடாதுன்றதுனால ஃபுல்லாக மொட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நான் பேக்கில் பார்த்தீங்கன்னா வாய்ஸை கொடுத்துட்டு மியூசிக் கொடுக்கலான்னு அப்படின்னு பார்க்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். எனக்குமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சொல்ல சொல்ல தொண்டையும் வலிக்குது. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் இல்லையா, இதை நம்ம இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. கண்டிப்பாக பாருங்கள் மக்களே, நம்ம வீட்டு முஸ்லீம் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாரோட வீட்டில் பார்த்திங்கன்னா முஸ்லீமில் ஸோ இப்படி தான் பண்ணுவாங்க. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் தான் இப்படி பண்ணுவாங்க. ஆனால் வந்து இப்போது எல்லாமே ஜென்ரேஷன்றது மாறி போயிடுச்சு. சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆசை நிறைவேற்றுற மாரி வந்து ஸோ இந்தமாரி வந்து பேண்டு அந்த மாரிலாம் நிறைய பேர் வந்து வச்சுக்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி இது கல்யாணத்துக்கு தான் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கல்யாணத்தில் தான் வைப்பாங்க. அவன் ஏன்னா இதே ஃபீல்டில் இருக்கிறதுனால அவனோட ஆசை வந்து நிறைவேற்றிட்டான். நடுவில் பூந்து ஆடுறான் பார்த்தீங்களா, அவன் தான் என்னோடய தம்பி. இதுதான் அவனோட குழந்தை. அந்த பேண்டு சத்தத்துக்கும் அந்த பூவுக்கும் அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அந்த குழந்தை வந்து பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிச்சு. ஸோ பார்த்துட்டே வாங்க, அப்படியே லைனாகவே வச்சிருக்குதான்னு பாருங்கள். என்னோட வீட்டுக்காரர் கருத்து சொல்வார் அந்த ஃபங்க்ஷனை பற்றி, கொஞ்சம் கேட்டுக்கங்க.
அதில் என்ன மாதிரி ஃபங்க்ஷனு, என்ன மழை!
சவுண்டாக பேசுப்பா.
ஆனால் வந்து அந்த மழை வந்து நிறைய தொந்தரவு பண்ணிருச்சு. இப்போ என்னென்னா இதில் ஒருத்தன் பாம்பு டான்ஸ் ஆடுவான் பாருங்க, செம்மையாக இருந்துச்சு அந்த பாம்பு. அந்த பாம்பு அப்படியே நலிஞ்சுது இந்த மழையில்.
பாம்பு இல்லப்பா, நாகினி.
அதுவுமா நாகினி பாம்பு எல்லாம் ஒன்று தானம்மா, என்ன பண்ணுறது?
அது நாகினி. இருந்தாலும் அந்த நாகினி சொல்லு, நம்ம ஆளுங்கெல்லாம் பார்ப்பாங்களே, அவங்களுக்கு தெரியல.
ஆமாம், நாகினி டான்ஸ் அது பேர். அந்த டான்ஸ்காரனை தான் ஆளை காணோம். நானும் தேடிட்டே இருக்கேன், அது எங்கே இருக்கான்னு தெரியல.
அவன் ஆடி ஆடி கடைசியில் ஆஃப் பண்ணும்போது அவனே ஒரு மாதிரி ஆயிட்டான் கண்ணெல்லாம்.
ஆமாம், டயர்ட் ஆயிட்டான். ஆமாம், கடைசியாக நம்ம வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை ஒருத்தர் இருக்குது, அது என்ன ஆட்டம், அன்றைக்கி தான் பார்த்தேனே அதோட ஆட்டத்தெல்லாம்.
இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த நாகினி மியூசிக் போடும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அது முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா சாமியாக வந்து கும்பிடுவாங்க. ஸோ அந்த மியூசிக்கில் வந்து அது போடும்போது அவங்களுக்கே அறியாமையே அதை டான்ஸ் ஆடுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் ஒரு குட்டி பாய் இருக்கிறாரு, அவர் எப்படி ஆடுறாரு பாருங்க. நல்லா பூசிய சட்டை கிட்டெல்லாம் காலகோலமாக ஆக்கி வச்சுட்டுக்கிறாரு. அவருக்கு பிறந்த நாளா இல்லை பேரனுக்கு பிறந்த நாளான்னு தெரில, வாயெல்லாம் பொளந்துன்னு பயங்கரமாக ஆடுறார் டான்ஸு. இவன் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறானா, இவன் நாக்கெல்லாம் தொங்க போட்டுன்னு இவன் ஒரு மாதிரி ஆடுறது பார்த்து நாங்களே பயந்துட்டோம். ஸோ ஓகே மக்களே, வாங்க நம்ம டான்ஸ்லாம் முடிஞ்சிட்டோம், ஹால் போகலாமா உள்ள. ஸோ வந்துட்டோம்.
பொண்ணும் மாப்பிள்ளை என்ட்ரி கொடுக்குற மாரி வந்து பர்த்டே பாயும் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாரு அழகாக. ஸோ ரொம்ப கோபமாக இருந்தால் அவன் கோவம்லாம் தளிச்சு மேலே கூட்டிகிட்டு வந்துட்டோம். அந்த என்ட்ரி கொடுக்கறதுக்காக அதை எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறாங்க. அவன் என்னென்னவோ பிளான் பண்ணி வச்சான். ஸோ ஓகே, போனதெல்லாம் போட்டோம், நடந்தது நல்லபடியாக நம்ம உள்ளே என்ட்ரி பண்ணலாமா? ஸோ குழந்தைக்கு வந்து ஹாப்பி பர்த்டே நீங்களும் சொல்லுங்கள், நாங்களும் சொல்கிறோம்.
ஃப்ளைட்ல போற மாரி ஒரு ஃபீலா இருக்கு.
ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு. என்ன பட் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கு காரணம் மழை வந்துருச்சு.
ஃப்ளைட்ல கூட ஒரு வாட்டி போயிடுவோம்.
மழை வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்திச்சு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன்லாம் ரொம்ப அழகாகவே இருந்தது.
ஃப்ளைட்ல வந்து பெங்களூர் போகணும்.
அவன் உள்ளே டிஜேலாம் வைப்பாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பட் வந்து டிஜேலாம் சூப்பராக வச்சுருந்தான். ஆனாலும் இதுலேயும் போட முடியல டான்ஸ் ஆடுறதெல்லாம் டிஜே வந்து.
சூப்பராக இருக்குது. எங்கே கீழே இருக்கிற பஸ் வந்து கிடைக்கும்னு கீழே இருக்கிற சீட் எங்கே கிடைச்சிட்டு போகுதுன்னு பார்த்தேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சியோட பிள்ளை, அது வந்து தம்பி ஒய்ஃபு. நின்றுட்டு இருக்கிறது எல்லாம் சொந்தக்காரங்க.
இதை மாரி வந்து பார்த்துட்டு
சுற்றி அவங்களுக்கெல்லாம் எடுக்கலை. ஏன்னா அவங்களெல்லாம் போட்டால் கொஞ்சம் ப்ரிட்டிஷ் ப்ராப்ளம் ஆயிரும், கொஞ்சம் ஓவராக சீன்லாம் போடுவாங்க.
அப்படியா? அதுதான் பாருங்க.
ஸோ அதனால் வந்து எனக்கு பிடிக்காத ஆளுங்களெல்லாம் நான் போடல.
வேற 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 பாருங்க.
எனக்கு யார் பிடிச்சிருக்கிறாங்களோ அவங்க வந்து போட சொல்கிறாங்களோ அவங்கள மட்டும் நான் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது. மழையில் நனைஞ்சிட்டான். ரொம்ப க்யூட்டாக ட்ரெஸ் போட்டுன்னு வந்தான், நனைஞ்சிட்டான். அப்படியே நாங்கள் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கச்ச கல கல பிரியாணி காமாங்க பைக்கு பைக்குமா அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருந்தது.
அம்மாவையே பைத்தியம், அம்மாவையே பைத்தியம் சொல்ற புள்ள நீ ஒரு புள்ள தான்டா டேய்.
ஸோ அதுவும் ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட்லான்னு வந்துட்டோம். இனிமேட்டு தான் கீழே போகிறோம். ஸோ தம்பி வந்து ஒய்ஃப் அண்டை பேசிகிட்டு இருக்கிறான். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போகலாம். பட் என்ன ஒரு வருத்தம்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மட்டும் எடுக்கலை மக்களே. ஃபோட்டோ எடுத்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
பஸ்
ஃபோட்டோ நம்ம எடுக்கலை. ஓகே, அவங்க என்ஜாய் பண்ணாங்க, ஃபோட்டோஸ் குழந்தைக்கு எடுத்தாங்க, அதை போதும். நான் இவனோட சீமந்துக்கு வந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எனக்கு வந்து பிடிச்சி கொடுத்தான். அதை நான் எடிட் பண்ணி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி போட்டிருக்கிறேன் வீட்டில். அது ஒரு ஞாபகம் தான். கண்டிப்பாக நம்ம இன்னொரு தடவை வந்து மிஸ் பண்ணாமல் போவோம். இன்னொரு என்னோடய தம்பி கல்யாணம் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது.
மக்களே, ஹைதராபாத் வந்து ஒரே ஒரு ஃபுட் மட்டும்
ஸோ அதுவுமே வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் இருக்குது 4-5 மாதம் கிட்டே இருக்குது. ரொம்ப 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 சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கோம்.
இதுல வந்ததுல சந்தோஷமே, வேற எதுவுமே கிடையாது.
பார்க்கலாம், அது நெக்ஸ்ட் வீடியோவில் எப்போ வரப்போகுதுன்னு தெரியல.
ஒரு ஃபுட்டு சரியில்லை, ஆளுங்க சரியில்லை, ஏரியா நல்லா இல்லை, செம்ம பேட் ஸ்மெல்லு.
அப்படியே உங்களுக்கு அப்டேட் நான் கண்டிப்பாக போடுறேன். இது எல்லாமே அந்த பாப்பா அவன் இருந்த ஃபோட்டோ தான் நிறைய செட் பண்ணியிருக்கிறான். இது வந்து பாப்பாவோட ஆயா, பாப்பாவோட பாட்டி, ஸோ அம்மா அப்பா, தம்பி, அத்தை வீட்டுக்காரெல்லாம் நின்றுட்டுருக்கிறாரு இந்த இடத்துல.
தாங்க மக்களே, எதுவுமே சரியில்லை, எல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்க.
ரொம்ப enjoy, fun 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 ஃபன்னாக இருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப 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 பிடிச்சி இருந்தது, அழகாகவும் இருந்தது.
மறக்காம யுவா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ட்ரி கொடுத்துட்டோம் நம்ம. ஓகே கிளம்பலாம் சாப்பிட்டு போகலான்ற டைமில் அனி பாப்பா வந்து விடவே இல்லை, அந்த கேக்காண்டியே நின்றுட்டுருக்கிறாரு.
Okay, bye bye, good night. Bye bye, good night.
Okay, bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப்.